Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்குற இந்த லேண்ட் வந்து மொத்தம் இருபத்தெட்டு சென்ட்டு. ஃபோர் சைடும் வந்து உங்களுக்கு காம்பவுண்ட் போட்டு உள்ளே வந்து வந்தால் போனால் தங்குறதுக்கு வந்துட்டு ஒரு ரூம் ரூம் செட்டப்பும் இருக்குது. நல்ல ஒரு லேண்டு. லேண்டில் வந்துட்டு எம்டியாக தான் இருக்குது. செம்மண். உங்களுக்கு பக்கத்தில் தொட்டால வந்துட்டு உங்களுக்கு வந்து வீடு வீடு வேலை நடந்துகிட்ருக்கு. வீடுகளும் இந்த லேஅவுட்டில் நிறைய வீடுகளும் இருக்குது. இது பதினாறு அடி ப்ராப்பராக பாதை இருக்குது. ஸோ இது வந்துட்டு சிங்கிள் டாக்குமெண்ட் தான் ஓனர். ஸோ இது வந்துட்டு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து இடத்த காணிக்கலாம். இது வந்து Thengamputhoor சரௌண்டிங்ஸ். ஸோ நீங்கள் இதே மாதிரி வந்துட்டு இது வந்து ஆக்சுவலாக சென்ட்டுக்கு வந்து மூன்றரை ஓனர் கேட்குறாங்க. ஸோ பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசி கொஞ்சம் முன்ன பின்ன பேசிக்கலாம். ரெடி கேஷாக இருந்தால் கொஞ்சம் குறைச்சி கேட்டு பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ ஒரு ஒன்றரை லட்சத்துக்கு பார்க்குறீங்க, ரெண்டு லட்சத்துக்கு பார்க்குறீங்க, நாற்பது சென்ட்டு முப்பது சென்ட் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்துட்டு அந்த மாதிரிப்பட்ட லேண்டுகளும் Thengamputhoor, காட்டுவிளை இந்த சரௌண்டிங்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள், இடம் பார்க்கணும் அப்படின்னாக்கி. குடோன் செட்டப்புக்கு பார்க்குறீங்க, சின்ன கம்பெனி செட்டப்புக்கு நீங்கள் பார்க்குறீங்கனாலும் இடங்கள் இருக்குது. கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு நல்ல லேண்டை முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.